بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இன்றைய கால சூழ்நிலையில் நாம் வந்து இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நிறைய இஸ்லாமிய அழைப்பாளர்களை பார்க்குறோம். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக இஸ்லாமிய கருத்துக்களை பொதுவாக எல்லோருக்கும் போய் சேரும்படியாக அழைப்பாளர்கள், இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்க, சமூக வலைதளங்கள் மூலமாக தாவா செய்கிறாங்க. அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இஸ்லாமிய அழைப்பாளர்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த சூழல், குறிப்பாக இந்திய நாடு, தமிழகத்திலும் கூட இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்திற்கு எதிரான அந்த பிரச்சாரத்தை காவி பயங்கரவாத அந்த கும்பல் என்ன செய்கிறாங்க, கையில் எடுத்து வந்து செயல்படக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஏதாவது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வந்து கிடைக்காதா, அதை வைத்து இஸ்லாமிய மக்களை வந்து எப்படியாவது நம்ம டேமேஜ் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரியக்கூடிய காட்சியை பார்க்குறோம். சமீபத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய பெண் என்ற போர்வையில் உள்ள அந்த பெண் கடையநல்லூரை சார்ந்த அந்த பெண்ணும் வந்து பேசியதை எடுத்து என்ன பண்ணாங்க, தங்களுக்கு சாதகமாக எடுத்து மிகப்பெரிய அளவில் அதை பரப்புனாங்க. இப்படி எந்தெந்த இஸ்லாமிய பெண்ணெல்லாம் பேசுறாங்களோ அந்த இஸ்லாமிய பெண்களை வந்து பரப்பக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு அரசியல் சார்ந்தோ அல்லது பொதுவான ஏதோ விஷயத்தை சார்ந்தோ இஸ்லாமிய பெண்கள் என்ன செய்றாங்க, பேட்டி எடுத்தாங்கன்னா மற்ற பெண்களை பேட்டி எடுத்து பரப்புவதை விட இஸ்லாமிய பெண்கள் ஏதாவது கருத்து சொன்னாங்கன்னா அதை வந்து என்ன செய்றாங்க, அந்த கருத்து இஸ்லாத்திற்கு மாற்றமா இருந்தா, ஓரிரை கொள்கைக்கு மாற்றமா இருந்தா, இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளுக்கு மாற்றமா இருந்தா என்ன பண்றாங்க, அந்த இஸ்லாமிய பெண்ணு பேட்டி கொடுத்ததை மட்டுமே எடுத்து அதிகமாக பரப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் எப்படியாவது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு எதிராக நாம் என்ன செய்யணும், மாற்று கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு காத்திருக்கக்கூடிய இந்த கயவர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, இஸ்லாமிய அழைப்பாளர்கள் வந்து எந்த ரூபத்திலும் வழிவகுத்து விடக்கூடாது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்க்குறோம், ஏதாவது என்ன செய்யறாங்க, ஒரு பொதுவான ஒரு கேள்வி கேட்குறாங்க. இஸ்லாத்துல வந்து இஸ்லாம் சார்ந்த மக்கள் இந்த இஸ்லாத்தை தாவா செய்யக்கூடிய அந்த அழைப்பாளர்கிட்ட என்ன பண்றாங்கன்னா பொதுவான ஒரு கேள்வி கேட்குறாங்க. உதாரணமா வந்து நாங்கள் தீபாவளி கொண்டாடலாமா, தீபாவளி அன்று நாங்கள் பட்டாசு வெடிக்கலாமா, பொங்கல் வந்து அன்னைக்கு வந்து நாங்கள் என்ன செய்யலாமா, அந்த மாற்று மத அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாமா, அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கொண்டாட்டத்துல வந்து கலந்து கொள்ளலாமா என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, கேள்வி எழுப்புறாங்க.
அப்ப இப்படியான இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இது வந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் மாத்திரமே புரிந்து கொள்ளக்கூடிய கேள்வியா இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, நாம வந்து இஸ்லாத்தை வந்து இன்னைக்கு வந்து தாவா செய்யக்கூடிய இஸ்லாமிய அழைப்பாளர்கள் வந்து இந்த கேள்வியையும் 10ஓடு 11ஆக மற்ற மற்ற விஷயங்கள் இருக்கா, பொதுவான விஷயங்கள், அதாவது இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த, அதே போல வந்து இஸ்லாமிய ஒழுக்கங்கள் சார்ந்த, எல்லாரும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய, இஸ்லாமியர்களும் இஸ்லாம் அல்லாத மக்களும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பேசுவதை போல என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை என்ன பண்றாங்க, எடுத்து வந்து பேசுறாங்க. இது இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில சர்ச்சையானது கிடையாது. ஆனா வந்து இஸ்லாம் அல்லாத மக்கள் இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, சோசியல் மீடியால அமர்ந்து இன்றைக்கு இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த மக்கள்கிட்ட போகும்போது அது சர்ச்சையான ஒன்றாக காட்சியளிக்கிறது. என்ன சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து பாருங்க, இது மாதிரி கேள்விகளை வந்து இஸ்லாமிய மக்களே வந்து புரிந்து கொள்ள தயாராக இல்லை. இஸ்லாமிய மக்களே வந்து பாத்தீங்கன்னா, இஸ்லாமிய மக்கள் கூட என்ன செய்றாங்க, தீபாவளி கொண்டாடுறாங்க, பொங்கல் கொண்டாடுறாங்க, எம்மதம் சம்மதம் என்கிற அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. இப்ப அவர்களுக்கே அடிப்படை தெரியவில்லைன்னு சொன்னா இப்ப அவங்க என்ன செய்றாங்க, இப்படியான ஒரு சம்பவத்துல ஈடுபடுறாங்க. அப்ப இஸ்லாம்ன்ற பேர்ல உள்ள மக்களுக்கு கூட இது சரியாக புரிந்து கொள்ளாத சூழல் இருக்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதாவது சமூக நல்லிணக்கம் என்பது வேறு, மத நல்லிணக்கம் என்பது வேறு. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, சமூக நல்லிணக்கத்தை இஸ்லாம் வரவேற்கிறது. பிற சமுதாய மக்களோடு அன்பாக பாசமாக அவங்க செய்யக்கூடிய உரிமைகளை செய்யணும், அவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து இஸ்லாம் சொல்லுது. மனித நேயத்தோட வாழ வேண்டும் என்று சொல்லுது. இதுவெல்லாம் சமூக மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நல்லிணக்கமா வாழக்கூடிய வழிமுறைகளை சொல்லுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் என்ன பண்றாங்க, ஒன்றாக பார்க்கிறாங்க. அதை பிரித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மார்க்க ஞானம் இல்லாத முஸ்லிம்கள் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அப்ப மத நல்லிணக்கம்னா என்ன? மத நல்லிணக்கம் என்பது வந்து நம்முடைய மதத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய மாற்று மதத்தில் உள்ள அந்த கொள்கையை என்ன செய்வது, எடுத்து நம்ம பின்பற்றி அவங்களோட ஒற்றுமையாக போவது. அது வந்து உண்மையான ஒற்றுமை அல்ல. நம்முடைய கொள்கை விட்டு கொடுத்து விட்டு நம்முடைய கொள்கைக்கு மாற்றமாக சென்று விட்டு தான் பிற மக்களோட வந்து நம்ம வந்து ஒன்றி பழக வேண்டும் என்று எந்த அவசியம் இல்லை. அவங்களுக்கும் அப்படி தேவையில்லை, நமக்கு அப்படி தேவையில்லை. இஸ்லாம் என்ன சொல்லுது, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்களுடைய வழிமுறை உங்களுக்கு, அவர்களது வழிமுறை அவர்களுக்கு. இஸ்லாத்துல எந்த கட்டாயம் கிடையாது. அப்ப இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் என்ன பண்றாங்க, அவர்கள் கூட இந்த சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும், அதாவது இஸ்லாத்திற்கு மாற்றமான கொள்கையில் உள்ள அந்த விஷயத்தை எடுத்து செய்து அவர்களை திருப்திப்படுத்துறாங்க, அவங்களோட ஒற்றுமையை கடைபிடிக்கிறாங்க. இது வந்து வந்து உண்மையான சமூக நல்லிணக்கம் கிடையாது. சமூக நல்லிணக்கம் என்பது என்ன? அவரவர் அவரவர் கொள்கையில் உறுதியாக இருப்பது, அவரவர் அவருடைய மார்க்கத்தில் அவருடைய மதத்தில் உண்மையாக இருப்பது, அதை சமரசம் செய்யாமல் இருப்பது. இருந்தாலும் மதங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் வேறுபட்டாலும் நாம் அனைவருமே ஒரு தாய் பிள்ளைகள், நாம் அனைவருமே வந்து ஒரு நாட்டு மக்கள், நாம் அனைவருமே தமிழர்கள் என்று நாம் எல்லாம் ஒன்று சேர்வது என்பது வேறு. அப்ப இதுதான் வந்து பொருத்தமா இருக்கும். ஏன் ஓ மதம் உனக்கு, ஏன் மதம் எனக்கு, ஆனா நாம் ஒற்றுமையாக இருப்போம், நாமெல்லாம் ஒரு மனிதர்கள் தான், மனிதர்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தை வழியாக வந்தவர்கள் என்று அந்த சமரசத்தோடு நம்ம இருக்கலாம். அதை வந்து இஸ்லாம் வந்து வரவேற்கிறது. ஆனா வந்து இஸ்லாமிய கொள்கைக்கு மாற்றமாக சென்று மத நல்லிணக்கன்ற பேர்ல போவது இஸ்லாம் தடை செய்கிறது. அப்ப வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களே புரியாம இருக்காங்கன்னு சொன்னோம்னா, அப்ப இது மாதிரி கேள்விகளுக்கு பொங்கல் கொண்டாடலாமா, தீபாவளி கொண்டாடலாமா, கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா, அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்று இந்த கேள்வி பதில் ஆன்சரை வந்து நம்ம பொது வழியில பரப்பும் பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கே அது புரியாம இருக்கும் பொழுது ஏனைய மக்கள் எப்படி புரிந்து கொள்வாங்க? அப்ப இது மாதிரி கேள்விகளை நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒண்ணு வந்து சொன்னா என்ன சொல்லணும், விரிவாக நம்ம என்ன செய்யணும், விரிவாக பேசக்கூடிய உரையாக இருந்தா இப்ப இறைவனை பத்தி சொல்லி இஸ்லாமிய அடிப்படை சொல்லி எந்தெந்த அடிப்படைக்கு இது முரணாக இருக்கிறது என்று விரிவாக நம்ம பேசுறோம்னா அந்த விரிவான உரையில வந்து கொண்டு வந்து பேசுவது என்பது வேறு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஷார்ட்ஸ், இன்னைக்கு ஷார்ட்ஸ் தான் வந்து பெரும்பாலான மக்கள் போய் பார்க்கறாங்க என்பதற்காக மிக சுருக்கமாக பதில் தர்றாங்க. அது என்ன செய்யறான், அந்த பதில் வந்து அவர்களுடைய மனதை புண்படாத வண்ணம் இருந்தாலும், அவர்களுடைய அந்த மத வழிபாட்டை கொச்சைப்படுத்தக்கூடிய வண்ணம் இல்லாவிட்டாலும் என்ன செய்யறான், அதை எடுத்து வந்து தவறாக பரப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு உதாரணமா வந்து பாருங்க, ஒரு சகோதரர் அவர் வந்து என்ன செய்யறாரு, பரவலாக வந்து இஸ்லாம் மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தர்றாரு. அதே வந்து அவர் என்ன செய்யறாரு, சமீபமா வந்து பொங்கல் கொண்டாடலாமா இஸ்லாமிய மக்கள், அதுக்கு வாழ்த்து சொல்லலாமான்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இது மாற்று மத வழிபாடு, அவங்களுடைய கொண்டாட்டம், இஸ்லாத்துல வந்து ரெண்டு கொண்டாட்டம் தான் உண்டு, ரெண்டு பெருநாள் மட்டும்தான் உண்டு, இது நம்ம செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடப்பாரோ அவர் அவர்களை சார்ந்தவராக ஆகிவிடுவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்ற அந்த கருத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். அப்ப இதை யதார்த்தமா சொல்றார். இதுல வந்து பெரிய அவங்க மதத்தை புண்படுத்தக்கூடிய ஒன்றாக இல்லை, மாறாக இஸ்லாமிய மக்களை எச்சரிக்கை செய்யக்கூடிய, இஸ்லாமிய மக்களுக்கு அந்த விஷயத்தில் தெளிவை வழங்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது. ஆனா என்ன பண்றாங்க, இதை எடுத்து தலைப்பு தவறாக தலைப்பிட்டு இஸ்லாமிய மக்கள் முஸ்லீம் அல்லாத மக்களோடு சேரவே கூடாது என்பதை போல தலைப்பிட்டு இந்த கருத்தை என்ன செய்யறாங்க, எடுத்து இவர் பேசிய இந்த அழைப்பாளர் பேசிய கருத்தை எடுத்து சங்கிகள் வந்து தங்களுடைய சேனல்கள்ல பரப்பி பெரிய அளவுல அதை வந்து என்ன செய்யறாங்க, ட்ரெண்டி காக்குறாங்க. அதாவது இந்த கருத்தை வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களை தாக்கக்கூடிய கருத்தாக இல்லை, யதார்த்தமாக இஸ்லாமிய மக்களுக்கு சில விஷயத்தை சொல்றார். அப்ப அதை என்ன பண்றாங்க, எடுத்து தவறாக தலைப்பிட்டு பரப்பி இப்ப மறுபடியும் அந்த இஸ்லாமிய அழைப்பாளர் வந்து திரும்பவும் அதற்கு விளக்கப்படுத்தி சொல்லி அதற்கு அவர் என்ன செய்றாரு, விளக்கப்படுத்தி பெரிய வீடியோ போறார். அப்ப வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னா, இப்படியான தலைப்புகளை நாம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த தலைப்புகளை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம கேட்கலாம், இஸ்லாமிய மக்கள் உங்களுக்கு கேள்வி பதில் வேணுமா? அப்ப என்ன செய்யலாம்? நீங்க இஸ்லாமிய வாட்ஸ்அப் குழுமங்கள் வைங்க, இஸ்லாமிய மக்கள் மட்டுமே அதுல இணைங்க, இஸ்லாமிய குரூப்புகளுக்கு மட்டுமே அந்த வாட்ஸ்அப் குழுமத்தினுடைய அந்த சேர்க்கக்கூடிய லிங்கை அனுப்புங்க. அப்ப அந்த இஸ்லாமிய மக்கள் மட்டுமே பயணிக்கக்கூடிய அந்த குரூப்ல அதை ஷேர் செய்யுங்க, ஆடியோ வடிவில் ஷேர் செய்யுங்க. அப்ப அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு கேள்வி கேட்டு பதில் கிடைத்ததை போல இருக்கும். அதே போல இஸ்லாமிய வட்டத்துக்குள்ள மட்டுமே அது வந்து பார்வை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப பொது வெளியில வந்து நம்ம பேசுவதா இருந்தா இது மாதிரி கேள்விகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து இது வந்து நாம என்ன செய்யல, நாம் நம்முடைய சொந்த கருத்தாக சொல்லவில்லை, மார்க் அதைத்தான் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, இதுக்கு ஆதாரங்களை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்ன பண்ற, இஸ்லாமிய மக்கள் இஸ்லாத்துக்கு வந்த புதிய காலகட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பல விஷயங்களை வந்து உடைச்சு சொல்லாம இருந்தாங்க. உடைச்சு சொன்னா என்ன ஆகும், அது மக்களுக்கு புரியாது. ஏன்னா இஸ்லாமிய மக்கள் இஸ்லாத்திற்கு வந்திருந்தாலும் அவங்க அடிப்படைகளை புரியாத ஒரு பக்குவத்துல இருக்கிறாங்க. இப்ப அடிப்படையை புரியாத ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள மக்களுக்கு நம்ம எப்படி இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் அழகிய வழிகாட்டல் கொடுக்குறாங்க. அதாவது பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து சொல்றாங்க, ஆயிஷாவை உன்னுடைய குறைஷி சமுதாயம் வந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயமாக இல்லாம இருந்திருந்தா, அது புதுசா இஸ்லாத்திற்கு வந்த சமுதாயமாக இல்லாம இருந்திருந்தா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் காபாவிற்கு வந்து இரண்டு வாசல்களை அமைத்திருப்பேன். காபாவை இடிச்சிட்டு ரெண்டு வாசல் வச்சு அமைச்சிருப்பேன். வெளியே போறதுக்கு ஒரு வாசலும் உள்ளே வருவதற்கு ஒரு வாசலும் என்று ரெண்டு வாசல் வச்சு அமைத்திருப்பேன். ஏன்னா நான் அப்படி மாற்றி அமைத்தேன்னு சொன்னோம்னா முகமது வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு என்ன பண்றாரு, காலங்காலமா இருந்து வந்த இந்த இறை இல்லத்தை மாத்திட்டாரு என்று மக்கள் தவறாக சொல்லக்கூடும் என்று நான் என்ன பண்றேன், அந்த மக்கள் இஸ்லாத்துக்கு புதுசா வந்ததன் காரணமாக அவங்க தவறா எடுத்துக்கொள்ள கூடாது என்று என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தவிர்த்துக் கொள்றாங்கன்னு பாக்குறோம். இப்படி ரசூலுல்லாஹ் வந்து பல்வேறு விதத்துல வந்து அந்த மக்கள் தவறா விளங்கி கூடாது என்று தாங்கள் செய்ய வந்த நல்ல காரியத்தை தவிர்த்து கொள்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாத்துக்கு புதிதாக வந்த சஹாபிக்கு வந்து ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, போர்ல கிடைத்த அந்த கனிமத்தை சொல்லக்கூடிய எதிரிகள்கிட்ட விட்டு சென்ற அந்த பொருட்களை என்ன செய்வாங்க, எடுத்துட்டு வந்து முஸ்லிம்களுக்கு பங்கு வைப்பாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஒரு நபருக்கு இஸ்லாத்துக்கு ஒரு நபருக்கு வந்து ரசூலுல்லாஹ் அதிகமா கொடுக்குறாங்க. இப்ப மற்ற சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார் ரசூல் எதற்கு அவங்களுக்கு மட்டும் அதிகமா கொடுக்குறீங்க, எங்களுக்கு கம்மியா கொடுக்குறீங்க? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு முன்பதாகவே வந்தவர்கள், அந்த நபர் வந்து இஸ்லாத்துக்கு சமீபமா வந்தவர், அப்ப அவருக்கு நம்ம அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னு சொன்னா அவர் வேற மாதிரி எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து குழப்பமடைந்து விடக்கூடாது, மக்கள் தவறாக புரிந்து விடக்கூடாது என்று நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வந்து இந்த அடிப்படை நம்ம என்ன செய்ய வேண்டும், தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எது காரணம் என்ன, இஸ்லாத்துல உள்ள மக்கள் கூட தவறா விளங்கிக் கொள்ள முகாந்திரம் இருக்கும் என்றால் அதை ரசூல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, உடனே ரசூலுல்லாஹ் சொல்லாம தவிந்து கொண்டிருக்கிறாங்க, உடனே செய்யாம தவிந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அப்ப வந்து இஸ்லாமிய மக்களுக்கே அப்படின்னா, அப்ப இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு மத்தியில் நம்ம வாழும் பொழுது அப்ப எப்படி நம்ம தாவா செய்ய வேண்டும், எந்த கருத்தை மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டும், எதுவெல்லாம் எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை பேசுங்க, இஸ்லாமிய அடிப்படை கொள்கையை பேசுங்க. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையை சொல்வதுதான் முக்கியமானது. இன்னைக்கு பாருங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்று கிளம்பாதீங்க, இது மிகப்பெரிய ஃபித்னாவா மாறிடும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் கிளம்பி என்ன பண்ணாங்க, மாற்று மத அன்பர்களுக்கு தோதுவா அறிவுபூர்வமா பதில் சொல்ல வேண்டும் என்று கிளம்பித்தான் ஹதீஸ்களை ஃபுல்லா மறுத்து வந்தாங்க. ஹதீஸ்கள் மறுக்கப்படுவதற்கு இது மாதிரி கேள்வி பதில திறந்து விடுறதுதான் காரணமாக இருக்கிறது. அப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ் கூட அப்படி செஞ்சது கிடையாது. எந்த ஒரு வரலாற்றுல வந்த அறிஞர் பெருமக்களும் இஸ்லாம் அல்லாத மக்கள்லாம் வாங்க எல்லா கேள்வியும் கேளுங்க நான் பதில் சொல்றோம்னு சொன்னாங்களா? அப்படியான அமைப்புல எதுவும் செய்யப்படலை. என்ன சொன்னோம்னா வந்து சில விஷயங்கள் இஸ்லாத்தை வந்து அறிவை தூக்கி ஓரமாக வைத்து விட்டு தான் அதை நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அப்படி பல விஷயம் உண்டு. எனவேதான் வந்து பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு தெளிவா சொல்லுவாங்க, லவ்கான தீனு பிராய், அதாவது மார்க்கம் என்பது அறிவுபூர்வமாக மட்டுமே இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னா இந்த காலுறைக்கு வந்து மசக செய்வது அது வந்து மேல் பகுதியில் மசக செய்வதை விட கீழ் பகுதியில் மசக செய்வதுதான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கால் உறை வந்து அணியும் பொழுது கீழ் பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா தூசிகள் படியும். அப்ப மார்க் என்ன சொல்லுது, கீழ் பகுதியில் தயமம் செய்ய சொல்லல, தண்ணீரை தொட்டு தடவை சொல்லல, அதான் அறிவுபூர்வமா இருக்கு. ஆனா மேல் பகுதி இருக்கா இல்லையா, காலுறையின் மேல் பகுதி அங்க வந்து தயமம் செய்ய சொல்லுது. அப்ப வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, மார்க்கம் என்பது வந்து அறிவுபூர்வமா எல்லா இடத்திலும் சொல்லப்படவில்லை, அது அல்லாஹ் சொல்லிட்டாங்களா நம்ம கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்கிற இடத்தில் உள்ள பல விஷயங்கள் இருக்கிறது. அப்ப எனவே வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்துல வந்து எல்லா விஷயத்தையும் அறிவுபூர்வமா சொல்ல வேண்டும் என்று கிளம்பும் பொழுது அங்கே வந்து அந்த நேரத்தில் நமக்கு வந்து அங்கே பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த ஹதீஸ்களை அந்த விஷயங்களை இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று என்று மறுத்து விட்டு செல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். எனவேதான் வந்து பாத்தீங்கன்னா நபிசாசன் சொல்றாங்க பாருங்க, எதை மக்களுக்கு பொதுமக்களுக்கு இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு எதை ஃபர்ஸ்ட் சொல்லணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்றாங்க. சஹீஹ் புகாரி ஹதீஸ் வருகிறது. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் யமனுக்கு அனுப்புறாங்க. யமன் நாட்டுக்கு அனுப்பும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, முஆதை நீங்க வந்து அவ்வலுமா ததுஊஹும் இலா யுவஹிதுல்லாஹ், முஆத் அவர்களே நீங்க அந்த மக்களை வந்து முதலாவது அவளை அழைக்கக்கூடிய விஷயம் வந்து அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தக்கூடிய ஏக இறை கொள்கையை சொல்லக்கூடிய ஒன்றாக அமைந்து கொள்ளட்டும் சொல்றாங்க. அதை தொடர்ச்சியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியா சொல்லுவாங்க அந்த ஹதீஸ்ல. அந்த ஹதீஸை நம்ம நம்பர் பதிவு செய்ய எடுத்து படிங்க. அதாவது என்ன சொல்றாங்க, முதலாவது இஸ்லாமிய அல்லாஹ் பத்தி சொல்லுங்க, அதை அவங்க விளங்கி கொண்டா அவங்க தொழுகை கடமை என்று சொல்லுங்க, தொழுகை கடைபிடித்தால் ஜகாத்து கடமைன்னு சொல்லுங்க, ஜகாத்தை கடைபிடித்தால் நோன்பு கடமைன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் படிப்படியா சொல்லுவாங்க. அப்ப படிப்படியாக தான் நம்ம கொண்டு போகணும். முதலாவது இறை கொள்கையை தான் நம்ம மாற்று மத அன்பர்களுக்கு மத்தியில சொல்லணும். அதை தவிர்த்து விட்டு நம்ம பொதுவா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற பேர்ல கிளம்பும் பொழுது இது தவறாக எடுத்து செல்லப்பட்டு தவறாக பரப்புவதற்கு காரணமா இருக்கிறது. எனவேதான் வந்து இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் ஒரு அழகா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒரு இந்த இஸ்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய ஆதாரங்களை மையப்படுத்தி இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் தெளிவாக ஒரு காய்தா சொல்லுவாங்க, தர்உல் மஃபாசிதி முகத்தமுன் அலா ஜல்பில் மசாலிஹி.
அதாவது முதலா சீர்திருத்தத்தை வந்து நாம வந்து கொண்டு வருவதற்கு முன்பதாக குழப்பங்களை நாம் முதலாவது தடுக்க வேண்டும். சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்கு முன்பதாக குழப்பங்களை தடுப்பதை முற்படுத்த வேண்டும் என்று சொல்லுவாங்க. அப்ப சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்கு மகரமாக குழப்பத்தை ஏற்படுத்துவது அந்த அனைத்து விதமான சீர்திருத்தத்தையும் வந்து குழப்பங்களை மிகைத்து விடும். அந்த குழப்பங்கள் வந்து நாம் செய்யக்கூடிய அந்த சீர்திருத்த கருத்தையும் கூட என்ன செஞ்சிடும், அந்த குழப்பங்கள் தவிடுபடியாக்கிவிடும் என்று இஸ்லாமிய மார்க்கம் அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறது. எனவே வந்து பாத்தீங்கன்னா இப்படியான விஷயத்தில் இஸ்லாமிய அழைப்பாளர்கள் எந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டும், எந்த கேள்விகள் வந்து மாற்று மத அன்பர்கள் தவறாக விளங்கிக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதோ அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது அல்லாத அந்த பொதுவான கேள்விகள், பொதுவான இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை நாம் எடுத்து சொல்லலாம். இது மாதிரி இஸ்லாம் அல்லாத மக்கள் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடிய கேள்விகளா இருக்குதா, அதை என்ன செய்யுங்க, அதை வாட்ஸ்அப் குழுமத்துல தனியாக இஸ்லாமிய மக்கள் மாத்திரம் பயணிக்கக்கூடிய அந்த குழுமத்துல சொல்லுங்க, இஸ்லாமிய மக்கள் மாத்திரம் அமர்ந்து கேட்கக்கூடிய அந்த உரைகள்ல சொல்லுங்க, அதை முழுமையா விளக்கப்படுத்துங்க. அல்லது நீங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தா அது முழுமையாக முன்பின் வாசகங்களை கவனித்து நாம சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து அந்த சங்கிகள், இஸ்லாத்தின் எதிரிகள் கட் பண்ணி போடாத அளவிற்கு, கட் பண்ணி போட்டாலோ நம்ம வந்து சொல்லக்கூடியது தவறாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம விரிவாக பேசுங்க. இல்லைன்னு சொன்னா முடிந்தவரை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்குள்ளாக இது போன்ற கேள்விக்கான பதில்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக தோரண சிந்தனையோடு, ஹிக்மத்தோடு, நுட்பத்தோடு மார்க்கத்தை நாம் அணுக வேண்டும். நுட்பம் என்பது இஸ்லாமிய மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நுட்பத்தோடு மார்க்கத்தை அணுக வேண்டும். அல்லாஹ் சொல்றான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா, நீங்க அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களை ஹிக்மத்தோடு அழைங்கன்னு சொல்றான். ஹிக்மத்தை பத்தி இமாம் பெருமக்கள் அழகா சொல்லுவாங்க. ஹிக்மத்னா என்ன? சொல்லக்கூடிய சொற்களை சொல்லக்கூடிய முறைப்படி சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்வது. அப்ப இதான் ஹிக்மத். சொல்லக்கூடிய சொல்ல வந்து சொல்லக்கூடிய முறைப்படி சொல்லணும், அல்லது வந்து சொல்லக்கூடிய அந்த இடம் பொருள் ஏவலை பார்த்து சொல்லணும். இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தாவா செய்யக்கூடிய மக்களுக்கான ஒழுங்கு முறைகளாக சொல்லித் தருகிறது. இவற்றையெல்லாம் கடைபிடித்து இஸ்லாமிய அழைப்பாளர்கள் மக்களுக்கு தாவா செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாத்தை தூரநோக்கு சிந்தனையோடு நுட்பத்தோடு நாம் ஆய்வு செய்து மக்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய மக்களாகும். எதை முற்படுத்த வேண்டுமோ அதை முற்படுத்தியும், எதை பிற்படுத்த வேண்டுமோ அதை பிற்படுத்தியும், எதை வந்து தவிர்ந்து கொள்ள வேண்டுமோ அவற்றை தவிர்ந்து கொண்டும் முறையாக மார்க்கத்தை சொல்லக்கூடிய நல்ல மக்களாக, நல்ல தாய்களாக, நல்ல இஸ்லாமிய அழைப்பாளர்களாக நம்மை ஆக்க அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.